மனோஜபம் மாரிய துல்லிய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானயுதம் முக்கியம் ஸ்ரீ ராமதூதாம் சரணம் பிரத்யா. எஸ்வி ஆன்மீக நேயர்களே, உங்களுடன் கனகபாண்டி. இன்றைக்கி நம்ம பார்க்குறது அனுமன் ஜெயந்தி, அதை பற்றி பார்க்குறோம். டிசம்பர் 30ஆம் தேதி மார்கழி மாதத்தில் வர அனுமன் ஜெயந்தி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அமாவாசையோட மூல நட்சத்திரம் சேர்ந்து வர நாளில் அனுமன் ஜெயந்தி மார்கழி மாதத்தில் வரும். அனுமன் ஜெயந்தினால் என்ன பெரிய பலன்கள், யாரெல்லாம் அனுமன் ஜெயந்தியை எந்த மாதிரி கொண்டாடினா என்ன மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும், அது பூஜை முறைகள், நெய்வேத்திய முறைகள். அனுமர் வந்து பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரம் அமாவாசை திதியில் மார்கழி மாதம் பிறந்ததாக புராணங்கள்லையும் பல்வேறு மகான்களும் சொல்கிறாங்க. அனுமார் வந்து பார்த்திங்கன்னா ராமர் கூடயே வந்து பயணித்ததுனால ஸோ நமக்கு வந்து குடும்பங்களில் வந்து எந்த மாதிரி ஒரு பிராப்தம் வேணும், இல்லை வெளியில் வந்து எதிரிகளை வெற்றி எல்லாத்துக்குமே வேணும். அதுக்கு முன்னாடி அனுமானை பற்றி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். சூரிய பகவான் அவரோட வேலையை வந்து காலையில் ஆரம்பித்து ஈவினிங் வரைக்கும் அவர் வந்து சூரிய ஒளி உலகத்துக்கு கொடுக்குறப்ப அனுமான் வந்து சூரியனுக்கு முன்னாடி அவரோட குதிரைக்கு முன்னாடி அவரோட வேகத்துக்கு ஈடுத்து ஓடி கல்வியை கற்றுக்கிட்டார். அதனால் குழந்தைங்கள் யாராவது படிப்பில் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க, இல்லை அவங்க வந்து படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணணுன்னா அனுமாரை வந்து வேண்டுனா படிப்பில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். அனுமாரை பற்றி பெருமையாக சொல்கிறது வந்து சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டத்தில் ஹீரோவே வந்து அனுமார் தான். இப்போ ஒரு எதிரியை வெல்லணும் அப்படின்னா நம்ம பல விதமான டாக்டிஸை வந்து கடைபிடிக்கணும். அப்படிப்பட்ட அனுமார் வந்து ஸ்ரீலங்கா போய் அங்கேருந்து சீதையை பார்த்து மோதத்தை கொடுத்துட்டு அவங்கள்ட்ட வந்து மாலையை வாங்கிட்டு வந்து ராமர்கிட்ட கொடுத்தாங்க. ஸோ சுந்தரகாண்டம் ரீட் பண்ணோம் அப்படின்னா ராமஜெயந்தி கொண்டாடினா பிரிஞ்ச கணவன் மனைவி ஒன்றா சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எதிரிகளை வந்து வெல்றதுக்கும் சுந்தரகாண்டம் படிக்கலாம். அதே நேரத்தில் வந்து அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு பூஜை செய்யலாம். ராகு கேதுனால வந்து பிரச்சனை இருக்கவங்க, ஏன்னா வந்து அனும புராணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுக்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணவர் அனுமார். ராகு கேதுக்களால் பிரச்சனை இருக்கவங்களும் அதை சரி பண்ணணுன்னா அனுமாரை வேண்டுனா சரியாகும். டிசம்பர் 30ஆம் தேதி மார்கழி மாதம் அமாவாசை திதி மூல நட்சத்திரம் வந்து அந்த நாள் ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் நீங்கள் ஆஞ்சநேயரை வந்து கொண்டாடுறது, பூஜை பண்ணுறது காலையில் 6 மணிக்கு பண்ணலாம், இல்லை சாயங்காலமும் 5 to 6 மணிக்கு பண்ணலாம். இது பூஜையை வந்து பண்ணுறது யாரெல்லாம் வந்து எதிரியில் வெற்றி கொள்ளணும், பிரச்சனை வந்து வெளியில் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெற்றிலை மாலை சாத்தலாம். வெற்றிலை மாலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெற்றிலையை மட்டும் கட்டக்கூடாது, வெத்தலையோட பாக்கு சேர்த்து 11, 21, 51, 108 இந்த மாதிரி எண்ணிக்கையில் மாலையாக கட்டணும். கட்டுனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகி வெற்றி அடைவீங்க. அதே போல் திருமணம் ஆகாதவங்களும் வெற்றிலை மாலை ஆஞ்சநேயருக்கு சாத்தலாம். குழந்தை வர வேண்டி யாரெல்லாம் வந்து ரொம்ப நாளாக வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ நீங்களும் துளசி மாலை வந்து ஆஞ்சநேயருக்கு சாத்தினா குழந்தை வரம் கிடைக்கும். அடுத்தது யாருக்கெல்லாம் வந்து குடும்பத்தில் கஷ்டம் பிரச்சனைகள் தீரல அப்படின்னா வடமாலை சாத்தினோம்னா குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள் இதெல்லாம் சால்வ் ஆகும். ஃபினான்ஷியலாக ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, அதுக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து வெண்ணெயை சாத்துனீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் சால்வ் ஆகி முன்னேற்றம் ஏற்படும். ஆஞ்சநேயர் வந்து பார்த்தீங்கன்னா வாயு பகவானோட மகன், அஞ்சனை தாயோட மகன். வாயு பகவான் வந்து வேகம் வந்து பார்த்தீங்கன்னா காற்றோட வேகத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் காற்று மாதிரி சால்வ் ஆகும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகிறதுக்கு சுந்தரகாண்டம் ரீட் பண்ணுங்கள். தினையும் ஒவ்வொரு சொர்க்கமாக ரீட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி பிரச்சனைனாலும் ஒரு 48 நாளில் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அனைவரும் அனுமன் ஜெயந்தியில் அனுமாரை பிரார்த்தனை செஞ்சு அனுமாரோட ஆசீர்வாதத்திலையும் இறைவனோட அருள்களாலும் ராம பிரானோட அருளாலும் நம்மளோட சங்கடங்கள் நீங்கி மென்மேலும் உயர்வதற்கு அந்த ஆண்டவனை பிரார்த்திப்போம். நன்றி.